தமிழில் சஃபாரி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் இமயமலை அடிவாரத்தில் இருக்கிற ஜிம் கார்பெட் நேஷனல் பார்க்கை பார்க்க போகிறோம். ஜிம் கார்பெட் நேஷனல் பார்க் தான் வந்து இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ண நேஷ்னல் பார்க். பிரிட்டிஷ் காலத்திலே 1936இல் அதை வந்து ஹேலி நேஷ்னல் பார்க்குன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆன பின்னாடி அதை ஜிம் கார்பெட் பேர் மாற்றினாங்க. ஜிம் கார்பெட் அப்படின்றவர் ஒரு ஹண்டர் டேர்ன்ட் கன்சர்வேஷனிஸ்ட். அவரை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். புலி வேட்டையில் ரொம்ப சிறந்தவர் அவர். ஏன் புலியை வேட்டையாடினார், எதுக்காக அப்புறம் கன்சர்வ் பண்ணார், அது மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம ரைட் சைடில் பார்க்குறது தான் ராம் கங்கா ரிவர். இந்த ரிவர் எப்படின்னா, இந்த இமயமலையிலேருந்து பனிப்பாறைகள் உருகி வர தண்ணி தான் இதில் போகுது. பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்ல ப்ளூ கலரில் இருக்கும். இந்த என்டையர் லேண்ட்ஸ்கேப்பே வந்து தண்ணி செதுக்கின லேண்ட்ஸ்கேப். இதில் வெறும் கூழாங்கல்லாக இருக்கும். தண்ணி வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அந்த வழியாக ஓடி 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 அந்த லேண்ட்ஸ்கேப்பையே செதுக்கி வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு டைகர் பார்த்துட்டோம். இப்போ அந்த ராம்கங்கா ரிவரில் இருந்து கிளம்புது. இது அடுத்த நாள் கிளம்புனப்ப ரொம்ப மிஸ்ட்டு கிளைமேட் வந்து ஒரு 5 டிகிரிஸ் இருக்கும். பயங்கர சில்லாக இருந்தது. நம்ம அங்கே இருக்கிறவங்களாம் பரவாயில்ல, நம்ம சென்னையில் ஹாட் ஹாட்டர் ஹாட்டஸ்ட்லேருந்து அங்கே போனோம்னா அப்படி அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டைகர் வந்து அந்த புல் வெளியில் அமர்ந்து இருந்தது. அது அப்படியே எழுந்திரிச்சுது. டைகர்னுடைய காதுக்கு பின்னாடி பார்க்குறீங்களா, அதுதான் ஃபால்ஸ் ஐ, பொய் விழி. பொய் விழியை பார்க்குறீங்க. பின்னாடி இருந்து பார்க்கும்போது அதுக்கு கண் இருக்கிற மாதிரி தெரியும். முன்னாடி இருக்கும்போது ஆப்வியஸ்லி உண்மையான விழிகள் இருக்குது அதுக்கு. ரொம்ப அழகாக அந்த அந்த புல் கூட்டத்துலேருந்து ஏந்திரிச்சு ஒரு நல்ல போஸ் கொடுத்தது. நமக்கு அருமையான ஃபோட்டோ கிடச்சிது. அப்புறம் காலையில் அப்படியே நம்ம கிளம்பி போகிறோம். பனியினுடைய போயிட்டுருக்கோம், ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்காக. இதெல்லாம் எலிஃபென்ட் கிராஸ் நல்லா ஒரு 4 அடி வளர்ந்துருக்கு. நாங்கள் தங்கியிருக்கிற திக்காலாவில் ஜங்கிள் பார்க், அதிலிருந்து வெளியே யானைகள். இப்படி தான் ஜிப்சி ஜீப்பில் கிளம்பி போவோம். ரோடெல்லாம் பயங்கர கரடு முரடாக இருக்கும். அதாவது ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடில் போன மாதிரி இருக்கும். இந்த எலிஃபெண்ட் அங்கே அப்படியே மேய்ஞ்சிட்ருக்கு. அடுத்த சஃபாரிக்கு கிளம்பிட்டோம். காலையில் ஒரு நல்ல டைகர் பார்த்தோம். அடுத்த சஃபாரி திரும்பவும் I think sambar road போவோம்னு நினைக்கிறேன். அது ஏன் சாம்பார் ரோடு சொல்கிறாங்கன்னா, சாம்பார் டியர் நிறையா இருக்கிறதுனால அதுக்கு பேர் வந்து சாம்பார் ரோடு. நிறைய வண்டிகள் கிளம்புது. 4x4 gypsy jeep, நல்ல பவர்ஃபுல்லான வண்டி. இந்த வண்டி ப்ரொடக்ஷன் இப்போ நிறுத்திட்டான். ஆனால் மிலிட்ரியில் மட்டும் யூஸ் பண்ணுறாங்க. இது மாதிரியான பார்க்கிலலாம் அதை வச்சுருக்காங்க. ஓ, இந்த எலிஃபெண்ட் எவ்வளோ அழகாக நம்ம கடந்து போகிறோம் பாருங்கள். ஆனால் அது வந்து ஃபாரஸ்ட்னுடைய எலிஃபெண்ட்டுன்னு நினைக்கிறேன். அது வந்து பழக்கப்படுத்திருப்பாங்க. இங்கே வந்து டே விசிட் திக்காலான்னு ஒரு வண்டி வருது பாருங்கள். இதுதான் வந்து இங்கே தங்காதவங்க வந்து பார்க்குறவங்களுக்கு உண்டான வண்டி. ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு போகலாம்.
சாம்பர் ரோட் போயிட்டோம். ராம்கங்கா ரிவர் பேங்க்கில் வந்து ஒரு டைகர் உட்காண்ட்ருக்காங்க. ரொம்ப தூரத்தில் இருக்குது.
जाल नहीं है ना इसमें, गाड़ी का जाल तो नहीं है ना?
ஒரு எவ்வளோ ஜூம் பண்ணாலும் கிளியரான ஷாட் கிடைக்கல. அது அழகாக வந்து அந்த தண்ணிக்குள்ளே உட்காந்துருச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு. இது வந்து நம்ம ஃபோட்டோ டிஎஸ்எல்ஆரில் எடுத்த ஃபோட்டோ, அதனால் கொஞ்சம் தெளிவாக பார்க்க முடியுது. தண்ணி வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க. ஏன்னா கிளேஷியர் மெல்ட் ஆகி வருது இல்லையா, அதனால். புலிகள் மட்டும் இல்லை, பறவைகளும் ரொம்ப அதிகம் இங்கே. ஏன்னா இமயமலை சாரலில் இருக்கிறதுனால. இங்கே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மினிவேட், முன்னாடி எல்லோ கலரில் இருந்தது ஆரஞ்சு மினிவேட், பட் ஃபீமேல். இதுக்கு பேர் வந்து காலர்டு கிங்ஃபிஷர். நம்ம ஏரியாலலாம் பார்க்க முடியாது. ஆரஞ்சு மினிவேட் இன்னொரு தோட்டத்தில். கிரேட்டர் ஹார்ன்பில், இது ரொம்ப அரிது பார்க்குறது. ரொம்ப அழகான ஒரு bird. Grey headed woodpecker female, இது கிரே ஹெட்டட் உட்பெக்கர் மேல். இது வந்து ஃப்ளம்பேக் உட்பெக்கர். இது ஒரு விதமான ரெட் ஸ்டார்ட்டுன்னு நினைக்கிறேன், அவ்வளோ தெளிவாக தெரியல. ரிவர் லேப்விங்குன்னு நினைக்கிறேன், not sure about it. இன்னொரு flame back woodpecker, grey headed woodpecker. Flame back உட்பெக்கர்னால் அதனுடைய முதுகு வந்து அப்படியே ஃப்ளேம் மாதிரி அப்படியே தீச் வாழை கொழுந்து விட்டு எரியிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். Changeable hawk eagle, plum headed parakeet. அதனுடைய தலை வந்து ப்ளம்ஸ் மாதிரி இருக்கும், அதனால தான் ப்ளம் ஹெட்டட் பேரக்கீட். இது ஒரு விதமான பறவை, என்னென்னு அவ்வளோ தெளிவாக தெரியல. இது வந்து black shouldered kite or black winged kite, some black bird. And இது வந்து ஒயிட் த்ரோட்டட் லாஃபிங் த்ரஷ், சிரிக்கிற பறவை. இது வந்து கலீஜ் பீசன், கலீஜ் கோழி, கலீஜ் கோழின்னு இருக்குது. ரெட் ஜங்கிள் ஃபவுல்னு ஒன்று இருக்குது. இது ஒரு விதமான ஃபிஷ் ஈகிள். இது வந்து மீசக்கார நண்பன். இது வந்து முஸ்டாச்ட் பேரக்கீட். அதனுடைய மீசை இருக்குது பாருங்க ஒன்று கருப்பாக, முஸ்டாச்ட் பேரக்கீட். அது பொந்தில் தான் வசிக்கிறது. பிளாக் ஸ்டார்க் அப்படின்னு ஒன்று, பிளாக் ஸ்டார்க். இது வந்து சைபீரியன் ஸ்டோன் சேட், ரஷ்யாவிலேருந்து வரான் சைபீரியன் ஸ்டோன் சேட். லேண்ட்ஸ்கேப் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மாதிரி அந்த தண்ணி அறுத்து இந்த இடத்த உருவாக்கியிருக்கு. இது கிரே ஹார்ன்பில், கிரெஸ்டட் சர்பெண்ட் ஈகிள்னு நினைக்கிறேன், not sure about it. Himalayan vulture, wow, எவ்வளோ பெரிய பேர்டு இது. ஒரு 6 அடி இருக்கும் இதனுடைய விங் ஸ்பேன். கிரெஸ்டட் கிங்ஃபிஷர். அப்படியே போனீங்கன்னா கொஞ்சம் மேமல்ஸ். இதுதான் சாம்பார் டியர்ஸ், சாம்பார் டியர்ஸ் இருக்குது. அப்புறம் இது வந்து ஸ்பாட்டட் டியர், புள்ளிமான். நாங்கள் போனப்போ ஒரு எலிஃபெண்ட் எங்களை துரத்துது. இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து குட்டி எலிஃபெண்ட் வருது. இந்த எலிஃபெண்ட் வந்து எங்கள் ஜீப்பில் துரத்துனுச்சு. ஆனால் ஒன்றும் ஆகலை, கிளம்பி வந்துட்டோம்.
இதெல்லாம் ஒரு விதமான fish eagle, grey headed fish eagles. நிறைய ஃபிஷ் ஈகிள்ஸ் வந்து அந்த ரிவர் சைடில் உட்காண்ட்ருந்தது. ஆப்வியஸ்லி அது வந்து நல்லா ஃபிஷ் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு வகையாக உட்காண்ட்ருந்தது. இங்கே ஒரு இது ஃபிஷ்ஷை பிடிச்சி சாப்பிட்டுட்ருக்கு. அப்புறம் இது எலிஃபெண்ட்டு, அறுக்கப்பட்ட மரங்கள். இந்த எலிஃபெண்ட்டுடைய வால் அறுக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா. அது எப்படி ஆச்சுன்னு ஒன்றும் தெரியல, பாதி வால் தான் இருக்குது. கிரெஸ்டட் சர்பெண்ட் ஈகிள். இது வந்து fish owl, grey fish owl நினைக்கிறேன். ப்ரௌன் ஃபிஷ் அவுல் நம்ம பார்த்தோம். இப்போ பார்க்குறது வந்து ஒரு விதமான பட்சர் பேர்ட். இது பல விதமான பறவைகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் இருக்குது. ஃபாக்ஸ் ஒன்று வந்தது, அதை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிது. This could be one of the crested serpent eagle. எனக்கு அவ்வளோ தெளிவாக தெரியல. இது ஒரு ஸ்பெஷல் பேர்டு. இது வந்து ப்ளூ த்ரோட்டட் பார்பெட். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எத்தனை கலர் இருக்குது அந்த பறவையில். ப்ளூ த்ரோட்டட் பார்பெட் வந்து அங்கே இருக்குது. நாட்டுக்கோழி, ரெட் ஜங்கிள் ஃபவுல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருந்து தான் நம்ம நாட்டுக்கோழி வந்திருக்கணும். ஈவினிங் சன்செட் ஆகும்போது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு கலரில் அந்தி வானம் இருக்கிறத பார்க்குறீங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதில் வந்து ஜிம் கார்பெட்டில் நரேந்திர மோடி வந்து இறங்கின இடம், மேன் வர்சஸ் வைல்டு ப்ரோக்ராமில். ப்ளஸ் ஜிம் கார்பெட் ஏன் புலிகளை கொன்னார், அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த காட்டில் இருக்க புலிகள் 1200 மனிதர்களை கொன்றிருக்கின்றன, கொன்று தின்றிருக்கின்றன. சீக்கிரம் சந்திப்போம்.